செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இப்போது எல்லோரும் இலங்கையர் என்று கூறுவோம் என்று அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி NPP அரசாங்கம் கூறுகின்றது. அதன் அர்த்தம் என்னவென்று தேடிக்கொண்டிருந்த போதும் அந்த நாளை அல்லது அந்த அனைவரும் இலங்கையர் என்கின்ற ஒரு பொதுவான தினத்தை அனுஷ்டிப்பதற்கான தினங்களையும் கூட அரசு தயார் செய்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இலங்கையர் என்றால் என்ன என்று தேடுகின்ற போதுதான் அதில் சில முக்கியமான தகவல்களை மிக ஆழமாக தற்போது நடைபெறுகின்ற விடயங்களோடு தொடர்புபடுத்தி பார்க்கக்கூடியதாக இருந்தது. இலங்கையர் என்று வருகின்ற போது அதில் தமிழர்களும் முஸ்லிம்களும் இலங்கையர் இல்லையா என்கின்ற ஒரு நியாயபூர்வமான கேள்வி அங்கு எழுந்திருக்கின்றதையும் யாரும் மறக்க முடியாது. அது ஆரம்பத்தில் எப்படி பார்க்கப்பட வேண்டியிருக்கின்றது என்றால், ஒரு அரசு அமைக்கப்படுகின்ற போது அந்த அரசினுடைய அமைச்சரவையில் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர்களாக கடந்த அத்தனை காலங்களிலும் முஸ்லிம்கள் தமிழர்கள் எல்லாம் அங்கம் வகித்திருக்கின்றார்கள். தமிழர்கள் முஸ்லிம்கள் என்று அங்கம் வகித்தவர்கள் tamil மக்களையும் முஸ்லிம் மக்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தாது விட்டாலும் ஆனால் அந்த இடத்திலே அவர்களுடைய அடையாளங்கள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. வரலாற்றில் முதல் முறையாக என்றும் இல்லாத அளவிலே ஒரு முக்கியமான ஒரு அரசாக கருதப்படக்கூடிய தேசிய மக்கள் சக்தி NPP அரசானது அனைவரும் இலங்கையர் என்று சிந்திப்பதற்கான அத்திவாரத்தை இடுகிறோம் என்று கூறுகின்ற அரசில் அமைச்சரவையில் கூட தமிழர்களும் முஸ்லிம்களும் பங்கு பெறவில்லை. மலையகம் சார்ந்திருக்கக்கூடிய பிரதிநிதிகள் அமைச்சரவையில் அங்கம் வகித்தாலும் அது தமிழர்கள் முஸ்லிம்கள் என்கின்ற அடையாளத்துக்குள் வராது. பிரதி அமைச்சர்களாக யாரும் இருந்துவிட்டு போகலாம். இது ஒரு முதலாவது இருக்கக்கூடிய நிலைப்பாடு. அரசின் மீது இருக்கக்கூடிய சந்தேகம் அல்ல. இந்த அரசு இனவாதத்தை மிகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் கையாளுகிறதா என்கின்ற ஒரு பார்வை மட்டும்தான் எல்லோரிடமும் இருக்கின்றது. எல்லோரும் தேசிய மக்கள் சக்தி வென்றுவிட்டது, வடக்கு கிழக்கில் கணிசமான ஆசனங்களை பெற்றுவிட்டார்கள் என்பதெல்லாம் ஒரு மாற்றம் அல்லது கடந்த காலங்களில் அரசியல் செய்த கட்சிகள் மீது இருந்த அதிருப்தியை அவர்கள் தேசிய மக்கள் சக்தி மீது வாக்காக மாற்றினார்களே ஒழிய அது அந்த கட்சி மீதான அல்லது காதலோ அல்லது அந்த கட்சி மீது வைத்திருக்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்போ என்று அல்ல. அப்படி எதிர்பார்ப்பு அந்த மக்கள் வைத்திருப்பார்களாக இருந்தால் அந்த மக்களின் எதிர்பார்ப்புகளை பிரதிபலிக்கின்ற வகையில் அரசினுடைய செயற்பாடு இருக்க வேண்டும். அதுவும் இல்லை. இன்று சில விடயங்களை கதைத்தால் உடனடியாகவே நீங்கள் பின்னூட்டத்தில் வந்து விடுவீர்கள்.
அனுரவை எதிர்க்கிறீர்கள், அனுரவுக்கு எதிராக நடந்து கொள்கிறீர்கள் என்று. ஜனாதிபதி அவர்களும் கூறியிருக்கின்றார், முறையான விமர்சனங்களை முன்வையுங்கள், முடிந்தவரை அரசு பதிலளிக்கும் அல்லது அது தொடர்பில் தன்னுடைய கரிசனையை காட்டும் என்பதனை ஜனாதிபதியும் பல இடங்களில் கூறியிருக்கிறார். ஏன் இவற்றையெல்லாம் கூறுகிறீர்கள் என்று நீங்கள் கேட்பதும் புரிகிறது. அதற்கான சில வீடியோக்களும் கூட எம்மிடம் இருக்கின்றன, அவற்றையும் நீங்கள் பார்க்கலாம். திருகோணமலை மாவட்டத்திலே இருக்கக்கூடிய பல விடயங்கள் அல்லது ஒட்டுமொத்த திருகோணமலையும் இப்போது சுருங்க ஆரம்பித்து விட்டதா, தமிழர்களுடைய நிலம் என்பதிலிருந்து மாறுபட்டு செல்ல போகிறதா என்கின்ற சந்தேகமும் பலரிடமும் இருக்கின்றது. திருகோணமலை மாநகர சபை எல்லைக்குட்பட்ட பகுதியில் திருக்கடலூர் தமிழர் கடைகள் கடற்கரை பகுதியிலே அதிகமாக இருந்த பகுதி, அந்த கட்டிடங்கள் எல்லாம் உடைக்கப்பட்டு அகற்றப்பட்டது கரையோர பாதுகாப்பு அதிகார சபையால், CCDயால் அது அகற்றப்பட்டிருந்ததையும் அனைவரும் கடந்த வாரங்களில் பார்த்திருப்பீர்கள். அனைத்து விவகாரங்களும் சட்ட ரீதியாக கையாளப்படும் என்ற அடிப்படையில் அந்த கரையோர பாதுகாப்பு அதிகார சபை அந்த விடயங்களை கையாண்டிருந்தது. டச்வே கடற்கரைக்கு அருகில் இருக்கக்கூடிய விகாரைக்கு அருகில் ஒரு உணவகம் ஒன்று இயங்கிக் கொண்டிருந்தது. அதனையும் அந்த அதிகாரிகள் உடைக்க முற்பட்ட போது அந்த டச்வே கடற்கரைக்கு அருகில் இருக்கக்கூடிய பௌத்த விகாரையினுடைய விகாராதிபதி அவர்கள் அந்த கடையை உடைப்பதற்கு அனுமதியை மறுப்பதோடு அதனை உடைப்பதற்கு எதிராக செயற்பட்டார். காரணம் என்னவென்று சொன்னால், அதனால் தான் தன்னுடைய விகாரைக்கு வருமானம் வருகிறது, எனவே உடைக்க முடியாது என்று அவர் அங்கு தடுத்து நிறுத்தியதையும் அன்றைய நாட்களில், அதாவது கடந்த ஒரு சில வாரங்களுக்கு முன்னர் இது இடம்பெற்றிருந்த அந்த அதிகாரிகள் அதிலிருந்து பின்வாங்கினார்கள் அந்த பௌத்த துறவியினுடைய கருத்துக்கு கேட்டு. அதன் பின்னர் பார்த்தீர்கள் என்றால் இன்று டச்வே கடற்கரை பகுதியில் உள்ள விகாரை மற்றும் உணவகத்துக்கிடையே கட்டுமான பணிகள் மீண்டும் இடம்பெறுகின்றது. இதனை தடுப்பதற்கு CCD கரையோர பாதுகாப்பு அதிகார சபையினுடைய அதிகாரிகள் அங்கு சென்ற போது அவர்கள் உடனே அந்த இடத்தை தடுப்பதற்கு செல்லுவதற்கு முதல் போலீஸ் நிலையத்துக்கு செல்ல வேண்டும். போலீஸ் நிலையத்துக்கு சென்றவர்கள் போலீஸ் அதிகாரிகள் அது தொடர்பில் முறைப்பாடை பதிவு செய்ய வேண்டும். போலீஸ் அதிகாரிகள் தரப்பில் இருந்து இந்த கட்டுமான வேலைகளை 50க்கும் மேற்பட்டவர்கள் மேற்கொண்ட போது அவர்களுக்கு தகவல் வழங்கப்பட்டதோ தெரியாது. அந்த இடத்திற்கு போலீசார் தாமதமாக செல்லுகின்ற போது அங்கு தூண்கள் எழுப்பப்பட்டு பெரும்பான்மையான வேலைகள் நிறைவு பெற்று விட்டன. அந்த இடத்தின் ஆரம்ப கட்ட வேலைகள் எல்லாம் நிறைவடைந்த பின்னர் தான் அந்த இடத்துக்கு போலீசார் செல்லுகிறார்கள். அந்த இடத்திலே மிரட்டப்படுகிறார்கள். ஊடகவியலாளர்களிடமிருந்த கேமராக்கள் பறிமுதல் செய்யப்படுகின்றன. சென்றவர்கள் எல்லாம் மிரட்டப்படுகிறார்கள். அந்த இடத்தில் திருகோணமலை மாநகர சபையினுடைய உறுப்பினர் அஜித் அவர்களும் சென்றிருந்ததாக புகைப்படங்கள் வெளியாகியிருந்தன. மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் ராஜ்குமார் அவர்கள் வெளியிட்டிருந்த ஒரு காணொலியிலே அந்த அவருடைய புகைப்படத்தை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அப்படி இருக்கின்ற போது அந்த இடத்தில் அவர்கள் அவரை நகர்த்த விடாமல் ஊடகவியலாளர்கள் மிரட்டப்படுகிறார்கள், மாநகர சபை உறுப்பினர் அச்சுறுத்தப்படுகிறார், அனைவருமே அந்த இடத்திலிருந்து மிரட்டி அடிக்கப்படுகிறார்கள், வெளியேற்றப்படுகிறார்கள், வெளியேறுகிறார்கள். இந்த சூழ்நிலையில் பார்த்தால் போலீசாரை பார்க்கின்ற போது போலீசார் முறைப்பாடு பதிவு செய்ய சென்ற போலீசார் அந்த இடத்தில் ஒரு சட்டத்துக்கு முரணாக, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அம்பாறை பகுதியிலே ஒரு வளைவு ஒன்று கட்டுவதற்கு தமிழர்கள் சென்ற போது போலீசிலே இடப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் அந்த வளைவு கையாளப்படாமல் அவர் தடுத்து நிறுத்தப்பட்டது. டச்பே கடற்கரை பகுதியிலே அமைக்கப்படுகின்ற சட்டத்துக்கு முரணாக அல்லது சட்ட ரீதியற்ற அமைக்கப்படுகின்ற அந்த கட்டடம் தொடர்பில் அல்லது தற்காலிக கட்டடம் தொடர்பில் முறைப்பாட்டாளர்களாக யார் போலீசுக்கு செல்லுகிறார்கள் என்றால் கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்களத்தின் அதிகாரிகள் தான் செல்லுகிறார்கள். அவர்கள் சென்று முறைப்பாடிட்ட முறைப்பாட்டை போலீசார் நடைமுறைப்படுத்துவதில் அந்த இடத்திலிருந்து பின்வாங்குகிறார்கள். இதற்கும் அங்கு இருக்கக்கூடிய பௌத்த விகாரைக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்பது இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும். அப்படியாயின் அந்த இடத்திலே எந்த ஒரு அனுமதியும் இல்லாமல் அந்த கட்டடத்தை அமைக்க முடியும் என்றால் எல்லோரும் இலங்கையர் என்று கூறுவது அனைத்து இடங்களிலும் இலங்கையர் என்று கூறிக்கொண்டால் பௌத்தந்தான் அதில் முன்னுரிமையான விடயமா என்றுதான் இங்கு பார்க்க வேண்டி இருக்கின்றது. இலங்கையிலே மத விவகார அமைச்சு ஒன்று இருக்கின்ற போது அதில் எதற்காக பௌத்த விவகார மற்றும் மத விவகார அமைச்சு, மத விவகார அமைச்சு என்றால் மத விவகார அமைச்சு என்று ஒன்றை வைக்கலாம். அனுரகுமார திசாநாயக்க கூறுவது போன்றும் செயற்பட முடியாத ஒரு துப்பாக்கிய நிலைதான் இலங்கையில் இருக்கின்றது. பௌத்தத்தை மீறி அல்லது பௌத்தத்துக்கு எதிராக ஒரு கட்டத்துக்கு மேல் அனுரகுமார திசாநாயக்க செயற்பட முற்படுவாராக இருந்தால் அவருடைய ஆட்சியும் கூட ஒரு தள்ளாட்டத்தை எதிர்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இந்த வரைக்கும் இந்த முறைப்பாடு தொடர்பில் அந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய போலீசார் என்ன நடவடிக்கை எடுத்தார்கள் என்றால் ஒன்றும் இல்லை. மாறாக அங்கிருந்த கட்டிட வேலைகளில் அல்லது கட்டிட நிர்மாண பணியில் ஈடுபட்டிருந்த அங்கு இருந்தவர்கள் சென்ற ஊடகவியலாளர்களையும் விரட்டி அடித்திருக்கின்ற ஒரு துப்பாக்கிய நிலைதான் ஏற்பட்டிருக்கின்றது. பலரும் இது தொடர்பில் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கின்றார்கள். முகநூலிலே ஒரு முக்கியமான கருத்து பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. உதயகுமார் என்பவரால் அந்த கருத்து, இன்று திருகோணமலை கோட்டை வீதி கடற்கரை பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய கட்டிடம் ஒன்றை அமைப்பதற்கு முழு பொறுப்புடையவர்கள் திருகோணமலை மாநகர சபையே. இந்த அனுமதியற்ற கட்டிடம் தொடர்பில் 2024-5-21 தேதி அப்போது நகர சபை சார்பில் சட்டத்தரணியாக இருந்தவர்களால் தாக்கல் செய்யப்பட்டு அது தொடர்பில் அறிவித்தல் குறித்த அத்துமீறல்களை செய்பவர்களுக்கு வழங்குவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் நகரசபை செயலாளராக நியமனம் பெற்று வந்த ஜே விஷ்ணு அவர்கள் எந்தவித முன்னறிவித்தலுமின்றி புதிய சட்டத்தரணி ஒருவரை நியமித்து குறித்த சட்ட தேவைப்பாட்டின் பிரகாரம் 60 நாட்கள் முடிக்கப்பட வேண்டிய வழக்குகள் இழுபறி நிலைக்குள்ளாக்கப்பட்டு இன்று வரை இத்தகைய நிலை தொடர்கிறது. பாருங்கள், மாநகர சபை இப்போது நீங்கள் கேட்பது புரிகிறது. இன்று வீரம் பேசக்கூடிய மாநகர சபையிலே தமிழரசு கட்சியின் வசம் இருக்கக்கூடிய திருகோணமலையின் முதல் மாநகர சபை, அங்கிருக்கக்கூடிய மாநகர முதல்வர் தலைமறைவாகி இருக்கின்றார். அவருடைய தொலைபேசிக்கு உள்ளூர் ஊடகவியலாளர்கள் மற்றும் பலர் தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்ட போதும் எந்த ஒரு பதிலும் இல்லை. இந்த இடத்தில் வேடிக்கை என்னவென்றால் தமிழரசு கட்சி வசம் 9 ஆசனங்களும் DTNA இடம் 4 ஆசனங்களும் இருக்கின்றது. அவர்கள் தான் அங்கு பெரும்பான்மை ஆசனங்களோடு இருக்கிறார்கள். மாநகர முதல்வர் தலைமறைவாகிவிட்டார். இன்னும் ஒரு மக்கள் மத்தியிலே கதைக்கப்படுகின்றது, மாநகர முதல்வர் இந்த விடயத்தை அதிகளவிலே கையாள முற்பட்டால் மாநகர முதல்வர் மீதும் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் தொடர்பில் NPP அரசு அல்ல அங்கு இருக்கக்கூடிய ஏனையவர்கள் கோப்புகளை புரட்டி விடுவார்களோ என்கின்ற அச்சத்தில் அவரும் தலைமறைவாகிவிட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் அதனுடைய உண்மைத்தன்மை தெரியாது. இது திருகோணமலை நகர்ப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் ஆங்காங்கே அவர்களுடைய கருத்துக்களை கூறுகிறார்கள். மாநகர முதல்வர் தலைமறைவு பௌத்த விகாரை அமைக்கப்படுவதற்கு நள்ளிரவிலே புத்தர் நடமாட்டமாகத்தான் இருப்பதாக திருகோணமலை மக்கள் மத்தியிலே ஒரு கருத்து கூறப்படுகிறது. இது தொடர்பில் கருத்தும் வெளியாகி இருக்கின்றது. திருகோணமலை பிரதான கடற்கரையில் புதிதாக விகாரை கட்டுமானம் ஒன்று இடம்பெறக்கூடும் என செய்தியாளர் சஞ்சீவன் அவர்கள் தெரிவித்திருப்பதாக சிவில் சமூக செயற்பாட்டாளர் ராஜ்குமார் அவர்கள் தன்னுடைய முகநூல் பக்கத்திலே பதிவிட்டிருக்கின்றார். அதனோடு அவர் சில முக்கியமான விடயங்களையும் குறிப்பிடுகிறார். சட்டவிரோதமாக அனுமதி ஏதும் இல்லாமல் திருகோணமலையில் பௌத்த பேரினவாதம் நிகழ்த்தியிருக்கும் அழிவுகளுக்கு கண்முன்னே எத்தனையோ சாட்சிகள் இருக்கின்றன. அனுமதி இல்லாத இந்த வேலைகள் இந்த அரசியல் தொடருமாக இருந்தால் சார்ந்தோருக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள். சட்டவிரோத வேலைகளில் ஈடுபட்ட காவி உடை தரித்தவர்கள் விசாரிக்கப்பட்டு கைது செய்யப்பட வேண்டும். அப்படி ஏதும் அதிசயம் நடந்தால் அனைவரும் இலங்கையர் என்ற உருட்டை தொடரலாம். அதுவரை தமிழராய் போராடியே ஆக வேண்டும். அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், தமிழராகத்தான் போராட வேண்டும். இந்த உருட்டு நான் உங்களுக்கு தொடக்கத்திலேயே குறிப்பிட்டேன். அனைவரும் இலங்கையர் என்றால் அதற்குரிய குணாம்சங்கள் இருக்க வேண்டும். அனைவரும் இலங்கையர் என்று கூறிவிட்டு பௌத்த துறவிகள் மட்டும் அனைத்து இடங்களிலும் தங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுப்பது அல்லது சட்டத்துக்கு முரணாக செயற்படுவதெல்லாம் ஒரு கண்டிக்கத்தக்க விடயம் என்று சிவில் சமூக செயற்பாட்டாளர் ராஜ்குமார் அவர்கள் தன்னுடைய சமூக வலைத்தள பதிவிலே குறிப்பிட்டிருக்கின்றார். திருகோணமலை மிக விரைவாக இலக்கு வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. திருகோணமலை பிரதான வீதி என்பதை விட திருகோணமலை கடற்கரை அண்டிய பகுதிகளில் எல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். திருகோணமலையின் பிரதானமான பெரும் பிரச்சனையை ஆரம்பித்ததே ஒரு பௌத்த விகாரை சமாதான கால பகுதியிலே அமைக்கப்பட்டது. அதுவும் நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள் என்று நம்புகிறோம். இவ்வாறான சூழ்நிலையில் திருகோணமலை மாவட்டத்தை வெகு விரைவில் முழுமையாக சுவீகரிக்க வேண்டும் அல்லது தமிழர்களுடைய பரம்பலை குறைக்க வேண்டும் என்பதில் எல்லா அரசுகளும் ஒரே நடைமுறையைத்தான் கையாண்டு கொண்டிருக்கின்றன. அதனைத்தான் ராஜ்குமார் அவர்களும் குறிப்பிட்டிருந்தார். தொடர்ச்சியாக இந்த உருட்டல்களை செய்யாதீர்கள், அனைவரும் இலங்கையர் என்கின்ற உருட்டல்களை செய்யாதீர்கள் என்று சிவில் சமூக செயற்பாட்டாளர் ராஜ்குமார் குறிப்பிட்டுவிட்டு, அவர் குறிப்பிட்ட பகுதியிலே மிக நுணுக்கமாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருப்பது, அனுமதி இல்லாத இந்த வேலைகள் இந்த அரசிலும் தொடருமாக இருந்தால் சார்ந்தோருக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள் என்று கூறுகிறார். அதாவது நீங்கள் கூறி வந்தீர்கள், சட்டத்தை மதிக்கிறோம், சட்ட ரீதியாக செயற்படுவோம் என்று கூறினீர்கள். இப்போது பார்க்கின்ற போது அரசு ஊழல் ஒழிக்கின்றது. ஒரு விடயத்தை அன்பார்ந்த நேயர்களே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அரசினுடைய ஊழல் ஒழிப்பாக இருக்கலாம், லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் விசாரணையாக இருக்கலாம், போதை ஒழிப்பாக இருக்கலாம், சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதாக இருக்கலாம், அரச வரப்பிரசாதங்களை குறைத்ததாக இருக்கலாம், நாட்டினுடைய தேவையில்லாத செலவுகளை குறைத்ததாக இருக்கலாம். அனைத்து விடயங்களும் பாராட்டுதலுக்குரியது. ஆனால் tamilar பகுதிகளில் மட்டும் கடந்த அரசு என்ன நிகழ்ச்சி நிரலை செய்ததோ அதே நிகழ்ச்சி நிரலை தான் இவர்கள் செய்கிறார்களா என்கின்ற சந்தேகம் இருக்கிறது. பலரும் இன்னும் ஒரு விடயத்தை கூறுகிறார்கள். நீங்கள் தான் இந்த தளத்திலே ஆட்சிக்கு புதியவர்கள், ஆட்சிக்கு புதியவர்கள் என்று கூறுகிறீர்களே ஒழிய, இவர்கள் கடந்த ஆட்சியாளர்களிடம் வளர்ந்தவர்கள், அவர்கள் வளர்ப்பிலே உருவாக்கப்பட்டவர்கள். சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க சமாதான புறாவாக வந்தபோது அவரோடும் கூடவே இருந்தவர்கள். மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக வர வேண்டும் என்று விரும்பியவர்களும் இவர்கள். மஹிந்த ராஜபக்சவுக்கு யுத்த களமுனைக்கு இராணுவ வீரர்களை பிரதேசம் பிரதேசமாக திரட்டி கொடுத்தவர்களும் இவர்கள். இப்போது அவர்களை கூறலாம். அப்போது இருந்தவர் சோமவன்ச அமரசிங் அவர்களுடைய கட்சியிலும் இல்லை. அதன் பின்னர் டெல்வின் சில்வா கூறலாம், விமல் வீரவன்ச தான் இந்த விடயங்களை செய்தார், அவரும் கட்சியில் இல்லை என்று. இதே டெல்வின் சில்வாவும் பல யுத்த களமுனைகளுக்கு இராணுவ வீரர்களை அனுப்புவதற்கு காரணமாக இருந்தவர். எனவே இவர்கள் ஆட்சியில் பழையவர்கள் தான். ஆனால் முழுமையான கடந்த காலங்களில் பங்காளர்களாக இருந்தார்கள். இப்போது தனித்துவமான ஒரு ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். அவ்வளவுதான் இவர்களிடம் இருக்கக்கூடிய வேற்றுமையொழிய இவர்கள் மீது பெரிய அளவில் வித்தியாசம் எதுவும் இல்லை என்றுதான் tamil மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பலர் கூறிக்கொள்கிறார்கள். இவ்வாறான சூழ்நிலைகளில் திருகோணமலை மாவட்டத்தில் எவ்வாறான அடிப்படையில் பௌத்த விகாரை அமைக்கப்படுகிறது, அதற்கு அரச திணைக்களம் கூட அதற்கு எதிரான நடவடிக்கை எடுக்க முற்பட்ட போது போலீசார் அந்த அனுமதியை மறுத்திருப்பதோடு அல்லது போலீசார் அந்த விடயத்திலே ஒரு நடவடிக்கை எடுக்கப்படாமை என்பது அங்கு என்ன விடயத்தை காட்டுகின்றது? ராஜ்குமார் குறிப்பிடுவது போன்று அனைவரும் இலங்கையர் என்பது ஒரு உருட்டா என்கின்ற கேள்விதான் இங்கு எழுந்திருக்கின்றது. இது தொடர்பில் என்ன பதில் சொல்ல போகிறார்கள்? திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி JVP கட்சியினுடைய ஒரு முக்கிய பிரமுகராகவும் அந்த கட்சியினுடைய முகமாகவும் அதிகப்படியான வாக்குகளையும் பெற்றிருக்கக்கூடிய அருண் ஹேமச்சந்திரா பிரதியமைச்சர் அவர்களே, உங்களின் கவனத்துக்கு திருகோணமலையில் இடம்பெறுகின்ற விடயத்தில் உங்களின் நிலைப்பாடு என்ன? அந்த போலீஸ் அதிகாரிகள் இந்த விடயத்திலே விரைந்து செயற்படாமைக்கு என்ன காரணம்? இந்த சம்பவம் இடம்பெற்று இன்று பல மணித்தியாலங்கள் கடந்திருக்கின்றன. இந்த நிமிடம் வரைக்கும் இன்று இரவு கடந்திருக்கிறது. எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாமைக்கென காரணம் என்ன? திருகோணமலை மற்றும் வடக்கு கிழக்கு பகுதிகளில் அனைத்து இடங்களிலும் புத்த விகாரை அமைப்பதற்கு அரசு மறைமுக அங்கீகாரம் வழங்கி இருக்கின்றதா? அல்லது இலங்கையில் இருக்கக்கூடிய அரசியல் யாப்பில் பௌத்த விகாரைகள் அமைப்பதற்கு எந்த ஒரு அனுமதியும் பெறக்கூடாது என்று இருக்கின்றதா? பொறுப்பு வாய்ந்த பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா அவர்களே, இது தொடர்பில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன? இது தொடர்பில் இந்த போலீஸ் அதிகாரிகள் மீது என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீர்கள்? tamil தேசியம் பேசக்கூடிய தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் குகதாசன் அவர்களே, மாநகரத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடியவரே, இது தொடர்பில் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள்? மக்களை திரட்டி இதற்கான எதிர்ப்பை வெளியிட்டீர்களா? அல்லது இது தொடர்பில் பௌத்த விகார அமைச்சோடு கதைத்திருக்கிறீர்களா? அல்லது போலீஸ் அதிகாரிகளோடு கதைத்திருக்கிறீர்களா? எதுவுமே செய்யவில்லை. அங்கு மாநகர சபை உறுப்பினர் அஜித் அவர்கள் சென்றிருக்கின்றார். சென்ற ஊடகவியலாளர்களுடைய அங்கிருந்த அவர்களுடைய படப்பிடிப்பு கருவிகள் பறிமுதல் செய்யப்பட்டு பிடிக்கப்பட்ட புகைப்படங்கள், வீடியோக்கள் எல்லாம் அளிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இவற்றில் என்ன இடம்பெறுகிறது? அரசு இந்த விடயத்தில் தன்னுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்துமா, அல்லது கடந்து செல்ல போகிறதா, அல்லது அனைவரும் இலங்கையர் என்றால் அங்கிருக்கக்கூடிய தமிழர்கள் அனைவரும் இவ்வாறுதான் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டுமா என்கின்ற சந்தேகமும் பலரிடம் இருக்கின்றது. எனவே இந்த விடயத்தில் அரசு தன்னுடைய நிலைப்பாடுகளை வெளிப்படுத்த வேண்டும். அந்த இடத்திலே பௌத்த விகாரை அமைக்கின்ற பல வீடியோக்களை நீங்கள் இப்போது பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த வீடியோக்களும் இப்போது நீங்கள் பார்க்கின்ற போது தெரியும் எவ்வாறான ஒரு அபகரிப்பு அங்கு இடம்பெறுகிறது என்று. ஏன் திருகோணமலையை இவ்வளவு விரைவாக இலக்கு வைக்கிறீர்கள் என்று எல்லோரும் கேட்கிறார்கள். ஈழத்தமிழர்களின் தலைநகர் என்றுதான் திருகோணமலை பல காலங்களாக கூறப்பட்டு வந்திருக்கின்றன. இவ்வாறான சூழ்நிலையில் அந்த திருகோணமலையை தொடர்ச்சியாக சேதப்படுத்துவதில் என்ன இன்பம் காண்கிறீர்கள் என்றும் அங்கிருக்கக்கூடிய மக்கள் கேட்கிறார்கள். பொறுப்பு வாய்ந்த மாநகர சபையை உங்களுடைய அனுமதி பெறாமல் அமைக்கப்படுகிற இந்த கட்டிடங்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறீர்கள், அல்லது என்ன வகையான செயற்பாடுகளை நீங்கள் முன்னெடுப்பீர்கள் என்று தெளிவுபடுத்துவீர்களா என்றும் பொதுமக்கள் கேட்கிறார்கள். இவ்வாறான கேள்விகளோடு திருகோணமலையில் நாளை புலரப்போகின்ற பொழுதில் இந்த பௌத்த விகாரை தொடர்பில் அரசினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்க போகிறது, அல்லது அங்கிருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளின் செயற்பாடு எப்படி இருக்க போகிறது? இல்லை இல்லை, திருகோணமலை மக்களில் நாங்கள் மூவின மக்களோடும் இணைந்துதான் செயற்பட வேண்டும். அந்த விகாரை அமைப்பதற்கு அனுமதி கொடுப்போம் என்று கட்சிகள் தீர்மானம் எடுக்க போகிறதா? சற்று மக்களுக்கு தெளிவுபடுத்தும்படியாக உரிமையோடு திருகோணமலை மக்கள் கேட்டிருக்கிறார்கள். நீங்கள் கேட்பது புரிகிறது. இந்த விகாரையை நீங்கள் எப்படித்தான் அமைத்த கதைத்தாலும் அந்த விகாரை அந்த இடத்திலிருந்து நகர்த்தப்படாதுதானே என்று மாற்றமில்லை. விகாரைகளோ வெள்ளரசு மரமோ தமிழர் பிரதேசங்களில் நடப்பட்டு விட்டால் வெள்ளரசு மரம் புடுங்கப்படவும் மாட்டாது, விகாரைகள் அகற்றப்படவும் மாட்டாது. இது இலங்கையின் அரசியலில் எழுதப்படாத ஒரு நியதியாக இருக்கின்றது. அந்த வகையில் இது தொடர்பில் அரசு என்ன வகையான நடவடிக்கை எடுக்கப் போகிறது, அரசினுடைய செயற்பாடு எப்படி இருக்கிறது என்று பொதுமக்கள் காத்திருக்கிறார்கள். பொதுமக்களின் பார்வைகளோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.